உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha Sha செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு எக்ஸ் நபரால் alya manasa ரெண்டு பேரும் பிரியிறது வரைக்கும் முடிவெடுத்து அழுது வீசிங் வந்து ஹாஸ்பிட்டல் வரையும் அட்மிட் ஆயிருக்காங்க alya manasa. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். alya manasa ஒரு லாங்குவேஜில் வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணி ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியாத ஒரு மர்மம் இருக்குது alya manasa கிட்டக்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். alya manasa ஆறு புள்ளி ஆறு லட்சம் கோடிக்கு சம்மந்தம் இருக்குது. என்ன சார் சொல்ல வர்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது புரியும். வேறு லெவல் முக்கியமான ஒரு வீடியோ, சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஷா நான் வந்து நல்லா படிச்செல்லாம் முடிச்சிட்டேன், ஆனால் எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா, கரெக்ட் அகாடமியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா data science, full stack development, app development, artificial intelligence, இந்த மாதிரி நிறைய ஐடி கோர்சஸ் எல்லாம் உங்களை ட்ரெயின் பண்ணி உங்களை மெருகேற்றி ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணுறதுக்கு சப்போர்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சென்னை, மதுரை, பெங்களூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஏரியாக்கள் எடுக்கிறாங்க. ஆன்லைன் கோர்சஸும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் கோர்சஸ் எடுத்தாலும் இவங்களுடைய ரிவ்யூ நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் sha boo three சப்ஸ்கிரைபருக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மார்க்கெட்டில் வர்ற ப்ரைஸில் உங்களுடைய ஆடியன்ஸுக்கு நான் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டு டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக கால் பண்ணி திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளை ஜாயின் பண்ணுங்கள். ஒரு சில நேரம் நம்ம இந்த sha boo three பண்ணுறதுக்கு ரொம்ப ப்ரைடாக ஃபீல் பண்ணுற தருணங்கள் ஏற்படுங்க. ரீசெண்டாக ஒருத்தவரை மீட் பண்ணேன். அவர் என் கையை பிடிச்சிக்கிட்டு அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக என்னை கட்டி பிடிச்சாரு. எதுக்காக கட்டி பிடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயர் உங்களோட வீடியோ சஞ்சீவ் அவருடைய லைஃப் ஜேர்னியை வந்து பார்த்தோம். எங்களுக்குள்ள மிகப்பெரிய சண்டை இருந்தது. என்ன சண்டை இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவுக்காக ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். அம்மா பேரில் அந்த வீடு கட்டணும்னு நினச்சேன். ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறதுனால என் ஒய்ஃபு இல்லை இல்லை நம்ம குழந்தைங்க பேரை தான் வைக்கணும்னு மிகப்பெரிய ஆர்கியூமெண்ட் போச்சு, சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. அந்த டைமில் சஞ்சீவோட ஜேர்னியில் நீங்கள் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தீங்க. சஞ்சீவும் ஆலியா மானசாவும் ஒரு வீடு கட்டியிருந்தாங்க. அதில் ஹசானா சிராஜ் மன்சில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா பேரை வச்சிருந்த அந்த விஷயத்தை நீங்கள் சொன்னதை பார்த்துட்டு என் ஒய்ஃப் வந்து அதில் மைண்ட் சேஞ்ச் ஆச்சு. சேஞ்ச் ஆனது மட்டும் இல்லாமல் இப்போ நானும் என் ஒய்ஃபும் லேண்டு வாங்கினது இன்னும் எங்கள் அம்மாவுக்கு தெரியாது. நாங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கோம், அவங்களுக்கு தெரியாது. அவங்க பேரை போட்டு ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து அந்த வீடியோ நீங்கள் பேசின ஒரு விஷயத்து மூலிமா நடந்தது. நீங்கள் alya manasa அப்புறம் சஞ்சீவ் கிட்டே இதை சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதை கேட்டு அவங்க கட்டி பிடிக்கும் போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அவங்க ஒய்ஃபும் வந்து ரொம்ப thanks brother அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ நல்லா இருந்தது. ஸோ நம்ம சஞ்சீவோட ஜேர்னியை போன வருஷம் சொல்லிட்டோம். அவர் கஷ்டப்பட்ட நிறைய விஷயங்களை நம்ம பேசியிருந்தோம். நம்ம ஆலியா மானசாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா ஆலியா மானசா பற்றியும் கண்டிப்பாக பேசியே ஆகணும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களை பார்க்கும்போது காமெடியாக சிரிக்கிறாங்க, ரீல்ஸ் பண்ணுறாங்க, சீரியல் பண்ணுறாங்க அப்படின்ற அளவுக்கு தான் தெரியும். ஆனால் அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா Alya Manasa sixth standard படிக்கும்போது இந்த ஜப்பான் லாங்குவேஜுக்காக ஒரு எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஜேஎல்பிடி அப்படின்ற ஒரு எக்ஸாம் எழுதியிருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் ஆனீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய ஒரு எக்ஸாமு. ஸோ அதில் நீங்கள் பாஸ் ஆனீங்கன்னா உங்களை செலக்ட் பண்ணி ஜப்பான் கூட்டிகிட்டு போவாங்க. சரி, ஜப்பான் போகணும் அப்படின்றதுக்காக சிக்ஸ்த்தில் எழுதியிருக்காங்க, பாஸ் ஆகலை. செவன்த்தில் எழுதியிருக்காங்க, பாஸ் ஆகலை. எயித்து நைன்த்தில் எழுதியிருக்காங்க, பாஸ் ஆகலை. அடுத்து லெவன்த்தில் மறுபடியும் மறுபடியும் எப்படியாவது இந்த எக்ஸாம் எழுதி நம்ம ஃபாரின் போயிடணும்யா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி லெவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது நம்ம அந்த கோடம்பாக்கத்தில் இருக்கு பார்த்தீங்கன்னா மீனாட்சி காலேஜ்னு நினைக்கிறேன். அந்த காலேஜில் ஒரு லட்சம் பேர்கிட்ட அந்த எக்ஸாமில் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அந்த எக்ஸாமில் கலந்துக்கிட்டு அந்த ஒரு லட்சம் பேரில் ஒரு ஆளாக தமிழ்நாட்டில் செலக்ட் ஆகிறாங்க. தமிழ்நாட்டில் செலக்ட் ஆனது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேருந்து மூணு பேர் செலக்ட் ஆகிறாங்க. அதில் ஆலியா மானசாவும் செலக்ட் ஆகிறாங்க. ஸோ மூணு பேர் செலக்ட் ஆகி ஒரு பையனால் வர முடியல. அதனால ரெண்டு பேர் இந்தியா சார்பாக போகிறாங்க. உலகத்தில் இருக்கிற நாடுகள்லேருந்து முப்பத்தி மூன்று குழந்தைகள் வர்றாங்க ஜப்பானுக்கு. அப்போது அவங்கள பார்க்கும்போது ஒரு காமெடி ஃபன்னு கேஷுவலாக சிரிச்சுக்கிட்டே கக்கா முக்கா அப்படின்னு போயிடுறாங்க. ஆனால் அறிவு அளவுலையும் இன்டெலிஜென்ஸ் அளவுலையும் அப்படி ஒரு இடத்துல தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா காலேஜ் படிக்கும்போது நம்மளே சம்பாதிக்கணும், வீட்டுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜும்பா ட்ரெயினராக இருக்கிறது, டான்ஸ் வந்து விஜிபியில் போய் ஆடி நூறுரூபா இரநூறுபா விஜிபியில் அதுக்காக கொடுப்பாங்க பார்த்தீங்களா, சின்ன சின்ன அமௌண்ட்டு. ஸ்டூடெண்ட்டாக இருந்துக்கிட்டே இந்த மாதிரி டான்ஸில் காசு சம்பாதிக்கிறது, அப்புறம் யமகா ஷோரூமில் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணுறது, இப்படி நிறைய வேலைகளில் பண்ணி செம்பா கேரக்டரில் ராஜா ராணியில் நடிக்கிறாங்க. ஸோ ராஜா ராணியில் செம்பா கேரக்டர் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். அதே நேரத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சஞ்சீவ் அவர்கள் செரிஃப் டான்ஸ் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றில் வந்து கோயம்புத்தூரில் டான்ஸ் ஆடி தான் அவங்களுடைய கெரியர் வந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஆரம்பித்து சினிமாவில் பத்து வருடம் எட்டு படங்கள் கிட்ட பண்ணியிருக்காங்க. குளிர் நூறு டிகிரி, மனசெல்லாம் சாங் பெரிய அளவில் ஹிட் ஆனதே தவிர மிகப்பெரிய அளவில் அவர் பேசப்படலை சினிமாவில். அப்படி ஃபெயிலியரில் இருக்கும்போது அவர் லவ் பண்ண பொண்ணும், நீ எல்லாம் இனிமேல் என்னத்தை சம்பாரித்து பெருசாக போகிற, உன்னுடைய ஃபேமிலியை பார்த்துக்கணும், உன் காரை தூக்கிட்டு போயிட்டாங்க பர்த்டே அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்களுக்காக அந்த பொண்ணு இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பொண்ணு தான் விட்டுட்டு வந்து போயிட்டாங்க. அப்படி போன சமயத்தில் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் ஒரு திக்கற்ற நிலைன்னு ஒன்று இருக்கும்ல, என்ன பண்ண போகிறோம் கெரியரில் அப்படின்னு சொல்லிட்டு யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் இருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் சஞ்சீவ் அவர்கள் இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் ராஜா ராணி அப்படின்ற சீரியல் கிடைக்குது. இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. இப்படி நடிக்கும் போது காதலும் வருது. இந்த காதல் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸ் நபரால், சஞ்சீவ் அவர்களுடைய ஒரு எக்ஸ் நபரால் ஆலியாவுக்கு மிகப்பெரிய சண்டை வந்துடுது, ஆலியாவுக்கும் சஞ்சீவுக்கும். ஸோ அந்த காதல்ன்றது பிரேக்கப் அப்படின்னு ஆனது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்க alya manasa அப்படின்னா, ஒன்று நான் இந்த சீரியலில் நான் நடிக்கணும், அப்படி இல்லைன்னா சஞ்சீவ் நடிக்கணும், அதை என்ன டிசைட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு பெரிய பிரச்சனையை வெடிக்குது. இப்படி வெடிச்சது மட்டும் இல்லாமல் alya manasa அவர்கள் அவங்க பேரண்ட்ஸையும் கூட்டிகிட்டு வந்து இந்த இந்த சீரியலில் இவனை தூக்கிடணுன்ற ரேஞ்சுக்கு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அப்படி பிளான் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்னொருத்தவங்களும் ஆடிஷனுக்கு வர்றாங்க. இப்படி எல்லா நிகழ்வுகளும் நடந்துட்டு இருக்கு. இப்படி நடந்துட்டு இருக்கும் போது ஒரு பீரியடில் உங்கள் பேரண்ட்ஸு alya manasa எல்லாரும் சேர்ந்து என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, எப்பா நானும் வந்து சினிமாவில் நிறைய ஃபெயிலியருக்கு அப்புறம் இதுதான் என்னுடைய கெரியராக இருக்குது, நான் உண்டு நீங்கள் உண்டுன்னு இருப்போம், என்னோட கெரியரை நீங்கள் ஸ்பாயில் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிவெடுத்ததுக்கு பிறகு ஒரு ஒரு வாரம் பிரிஞ்சு தான் இருக்காங்க. அப்படி பிரிஞ்சு இருக்கும் போது அழுது வீசிங் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ஆலியா மானசாவால் வந்து அந்த பிரிஞ்சு இருக்கிறது முடியல. அப்போ பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு மூலியமாக பேச போகும்போது இவரும் வந்து ஹக் பண்ணி என்னையாலேயும் உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ அந்த பிரேக்கப் அப்படின்றது நிறைய லவ் பண்ணுறவங்களுக்கு இடையில வந்திருக்கும். ஒரு சிலருக்கு பாஸ்ட் ஹிஸ்ட்ரி இருக்கும், அதன் மூலியமாக பிரச்சனைகள்லாம் வரும். இது எல்லாருக்கும் நடக்கிறது தான். இப்படி நடந்து அதுக்கப்புறம் ஒன்றா சேர முடிவெடுக்கிறாங்க. அப்போ சஞ்சீவ் அவர்களுடைய வீட்டில், ஏன்னா ரெண்டு பேரும் வேறு வேறு மதம், இஸ்லாமியர்கள் இந்து அப்படின்னு இருக்கும்போது சஞ்சீவ் அவர்களுடைய வீட்டில் இருந்து அந்த இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, தட்டில் வந்து இந்த தேங்காய் பழம் இதெல்லாம் வச்சு தட்டில் எடுத்துகிட்டு வருவாங்கல்ல, இப்படி பொண்ணு கேட்டு ஒரு இருபத்தோரு தட்டோ முப்பத்தோரு தட்டோட வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்கும் போது ஆலியா மானசா அவர்களுடைய பெற்றோர்களுக்கு உடன்பாடு இல்லை. அப்படி இருக்கும்போது சஞ்சீவ் அவரோட ஃபேமிலியில் ஃபோன்லேயே அப்பயே டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, this won't work out அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு alya manasa வீட்டை விட்டு வரும்போது ஆலியா மானசாவும் வீட்டில் ஒத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சஞ்சீவ் அவங்களுடைய வீட்டுக்கு வந்துடுறாங்க. alya manasa எனக்கு தெரிஞ்சு சீரியல் ஹீரோயின் நிறைய பேர் சீரியலில் ஹீரோயினாக தக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக குழந்தையே பெற்றுக்காமல் இருக்கிறவங்க ஒரு சிலர் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து ஃபீடிங் பண்ணாமல் இருக்கிறவங்க ஒரு சிலர் இருக்காங்க. எல்லா எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலரை சொல்கிறேன். அப்படி இருக்கப்பட்ட சூழ்நிலையில் இருபத்தாறு வயசில் கெரியரோட பீக்கில் இருக்கும்போது ப்ரெக்னென்சி அப்படின்னு வரும்போது ஹஸ்பண்டும் உன்னோட டிசிஷன் அப்படின்னு சொல்லும் போது இல்லை நான் குழந்தை பெற்றுக்கிறேன், நான் நீ பீக்கில் இருக்கேன், நான் குழந்தை பெற்றுக்கிறேன், ஒருவேளை கடவுள் எனக்கு அடுத்த முறை பீக் கொடுத்தாலும் ஓகே, கொடுக்கலன்னா பரவாயில்ல, நான் குழந்தைய மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரெக்னென்சிக்கு ஓகே. கெரியரோட பீக்கில் இருக்கும்போது நிறைய பேர் ஒத்துக்க மாட்டாங்க ஹீரோயின்ஸ். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படி டிசிஷன் எடுத்து அவங்க குழந்தை பெற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் அவங்க வந்து ஒரு ஐம்பது நாளில் ஒரு பதினாறு கிலோ வந்து வெயிட்டை வந்து கம்மி பண்ணாங்க. என்னதான் வந்து சஞ்சீவ் அவர்கள் சப்போர்ட் பண்ணாலுமே ஒரு பொண்ணுக்கும் அந்த அந்த ப்ரெக்னென்சி ஆகி ஒரு ஆறு மாதத்தில் மறுபடியும் ஒரு ஃபைட் பண்ணி வெயிட்டை கம்மி பண்ணுறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கும் அவங்கள அப்ரிசியேட் பண்ணி தான் ஆகணும். ஆலியா மானசா ஒரு பதினாறு கிலோ கம்மி பண்ணி மறுபடியும் இருபத்தேழு வயசில் கெரியரோட பீக்கில் இருக்கும்போது செகண்ட் டெலிவரி ஆகி அப்பையும் வந்து குழந்தை பெற்றதுக்கப்புறம் கம்பேக் ஆகி ஸோ என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்றைக்கும் வந்து தமிழ் சீரியலில் அதிகமான சேலரி வாங்குற ஹீரோயினில் ஆலியா மானசாவும் ஒரு ஆளாக இருக்காங்க. நல்ல ஒய்ஃபாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல அம்மாவாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஸோ ஜென்ரலாகவே ஒரு மாமியார் மருமகள் இஷ்யூ அப்படின்றது வந்து தொன்று தொற்று பல ஆண்டுகளாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் alya manasa அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா alya manasa சாப்பாடு அப்படின்றது அதிகமாக வெஜ்ஜை வந்து விரும்புவாங்க. ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா சஞ்சீவ் அவர்களோட வீட்டில் நிறைய நான்வெஜ் விரும்புவாங்க. இவங்க இந்து, அவங்க வந்து முஸ்லீம். இவங்க வந்து alya manasa வந்து தமிழ் சாங் கேட்குறாங்க அப்படின்னா அவங்க மாமியார் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி சாங் கேட்பாங்க. இவங்க தமிழில் பேசுவாங்கன்னா அவங்க தமிழ் உருது மிக்ஸ் ஆகி ஒரு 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 பேட்டர்ன் ஆஃப் தமிழில் வந்து பேசுவாங்க. இப்படி பல வேற்றுமைகள் இருந்தாலும் அவங்க அம்மாவை, சஞ்சீவ் அவர்களுடைய அம்மாவை தன் அம்மாவாக நினச்சி ஸோ வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை மாற்றிக்கிட்டது மட்டும் இல்லாமல் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது நம்ம ரெண்டு பேரும், ஆனால் கட்டின வீட்டுக்கு எப்படி உங்கள் அம்மாவோட பேரையும் அப்பாவோட பேரையும் வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க.
ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எங்கள் அம்மா ரெண்டாயிரத்தி பதினாலில் சஞ்சீவ் அவர்களுடைய அம்மா ரெண்டாயிரத்தி பதினாலில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சின்ன நோட் பேப்பரில் எழுதி வச்சுருக்காங்க. இந்த டைரியில் எழுதி வைப்பாங்கல்ல, அதில் எழுதி வச்சுருக்காங்க, நகையை திருப்பணும், சக்கு, சக்குனா சஞ்சீவோட செல்ல பேர், சக்குவுக்கு கார் வாங்கணும், காசு சேவ் பண்ணணும், சக்குவுக்கு கல்யாணம் பண்ணணும், இப்படி எல்லா விஷயத்தையும் எழுதி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எங்கள் அப்பா தவறி போனதுக்கப்புறம் எங்கள் அம்மா இவ்வளோ ஸ்ட்ரகிள் எல்லாம் மீறி எங்களை வந்து கரை சேர்த்துருக்காங்க. அப்படிங்கும் போது எங்கள் அப்பா கோயம்புத்தூரில் எட்டு லட்சத்துக்கு வாங்கின வீட்டை நாங்கள் விற்றுட்டோம். எங்கள் அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுகள், நிறைய பிரச்சனைகள், கடன்கள் இருக்கும்போது அந்த எட்டு லட்சத்துக்கு வாங்கின வீடை இருபத்தி நாலு லட்சத்துக்கு விற்றோம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வீடு வாங்கணும் அப்படின்ற கனவோடு இருக்கும்போது இன்றைக்கி பிரம்மாண்டமாக ஒரு மாளிகை கட்டுறோம். அந்த மாளிகைக்கு அம்மா அப்பா பேரை வைக்கணும், ஹாசனா சிராஜ் மன்சில் அப்படின்னு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சீவ் அவர்கள் முடிவெடுக்கிறது வேற. ஆனால் அந்த முடிவுக்கு ஓகே சொல்றதுன்னு இருக்கு பார்த்தீங்களா, மருகமங்களா. எனக்கு தெரிஞ்சு நிறைய மனைவிகள் செய்யாத ஒரு விஷயத்த துணிஞ்சு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஸோ ஃபர்ஸ்ட் பர்த்டே அப்போ சஞ்சீவ் அவர்கள் என்ன ஃபீல் பண்ணி வாங்கியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னோட பர்த்டே அன்னைக்கு நான் வாங்கின காரை இஎம்ஐ கட்டலைன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. நான் வறுமையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது பெருசாக படம் வாய்ப்பு கிடைக்காம, ஏன்னா மீடியாவில் வந்து ஒரு ஆக்டராக இருக்கும் அப்படின்னா எது இருக்கோ இல்லையோ கார் மஸ்ட்டு அப்படின்றது இங்கே வந்து ஒரு சினாரியோ. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த காரை தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு உடஞ்சி நான் நிறைய அழுதுருக்கேன். அப்போ என் குழந்தை பிறக்கும் போது நான் பென்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நகையெல்லாம் விற்று தான் ஃபஸ்ட்டு பேபி பிறக்கும் போது பென்ஸ் கார் வாங்கியிருந்தாங்க. அப்போ ஆலியா மனசாக்கு என்ன தோணும், நம்மளுடைய நகை நம்ம வீட்டுக்கார் வாங்குறாரு, நமக்குங்கும் போது ஓகே. ஸோ அந்த காரை ஃபஸ்ட்டு பேபி பிறக்கும் போது வாங்கின ஒரு காரை செகண்ட் பேபி பிறக்கும் போது அந்த ஃபஸ்ட்டு பென்ஸ் என்ன பண்ணுறது அப்படிங்கும் போது அதை நான் பிரதருக்கு கொடுத்துலாம்னு நினைக்கிறேன். அண்ணன் வந்து நிறைய சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு, இப்போ நம்ம நல்லா சம்பாதிக்கிறோம், அண்ணனுக்கு ஒரு பென்ஸை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணும்போது ஆலியா மனசா நினச்சிருக்கலாம், எப்பா ஃபஸ்ட்டு பேபி ஞாபகத்தமாக நம்ம வாங்கினோம், நகையெல்லாம் விற்று வாங்கினோம், அப்படி இருக்கும்போது எப்படி கொடுக்க முடியும், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் நம்ம ஃபேமிலி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரோக்கியமாக கொடுக்கறதுக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பெரிய மனசு வேணும். இன்றைக்கி வரைக்கும் எவ்வளோ காசு சம்பாதிச்சாலும் சீரியலில் பீக்கில் இருந்தாலும் ஏடிஎம் கார்டு அப்படின்றது பெருசாக கிடையாது. ஆலியா மனசாக்கிட்ட அவங்களே இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. ஜிபே அப்படின்றது அவங்களுக்கு கிடையாது. இந்த ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது சஞ்சீவ் பார்த்துக்கிட்டோம், அவர் கரெக்டாக பார்த்துக்கிறாரு, கரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு, கரெக்டாக நகைகள் வாங்குறாரு, கரெக்டாக கார் வாங்குறாரு, கரெக்டாக வீடு கட்டுறாரு, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறாரு. அப்படிங்கும் போது ஒரு ஏர்பேடு வாங்கணும்னா கூட நான் அவர்கிட்ட தான் கேட்பேன். ஸோ இப்படி நிறைய பெண்கள் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஸ்டின் மார்க் தான். அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கிறதுக்கு ஆலியா மானசாக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கணும். ஸோ இங்கே ஆலியா மானசா அவங்களுடைய லைஃப் ஜேர்னியை ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாராயணமூர்த்தி இன்ஃபோசிஸ் அவர்களுடைய மனைவி சுதாமூர்த்தி அவங்களுடைய ஜேர்னிக்குள்ளே போகிறோம். இப்போ ஆலியா மானசாவையும் சுதாமூர்த்தியும் கம்பேர் பண்ணுறியாடா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படி கம்பேர் பண்ணல. ரெண்டு பேருக்கும் ஒரு சூழல் இருக்குது, அந்த சூழலை அந்த சுச்சுவேஷனை தான் கம்பேர் பண்ணுற ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நைன்டீன் செவன்டீஸில் சுதாமூர்த்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கும் போது அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்க, டீச்சர்னு சொல்கிறாங்க, இல்லை மேக்ஸில் ப்ரொஃபஸர் ஆயிருன்னு சொல்கிறாங்க. இன்ஜினியரிங் அப்படின்றது நைன்டீன் செவன்டீஸில் நார்மலாக படிக்கிறது அப்படின்றது பெரிய விஷயம், அதுவும் பெண்கள் படிக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அந்த சமயத்தில் மெக்கானிக்கல் இன்ஜினியராக கர்நாடகாவில் முதல் பெண்மணியாக மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் போகிறாங்க. அப்படி போகும்போது அவங்க பாட்டியெல்லாம் சொல்கிறாங்க, இப்படி நீ இன்ஜினியரிங் படித்தேன்னா உனக்கேற்ற மாப்பிள்ளை பார்க்கணும், it's very difficult அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் நான் படித்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலேஜில் அறநூறு பேர் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணுறாங்க. அதில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பேர் ஆண்கள், ஒரே ஒரு பொண்ணு. இவங்க படிக்கிறாங்க. அப்படி படிக்கும்போது அந்த டைமில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போகிறாங்க. நீ சாரி மட்டும் தான் கட்டிட்டு வரணும், கேண்டீன்லாம் போகவே கூடாது, ஆண்கள் நிறையா இருப்பாங்க, இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி அதில் நிறைய ஆண்கள் படிக்கிறதுனால, ஏன்னா ninety nine point nine percent ஆண்கள் தான் படிக்கிறாங்க, டாய்லெட் கூட பெண்களுக்கு கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த இயற்கை உபாதைகளெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பெரிய விஷயங்க, பெரிய இன்ஸ்பிரேஷன். சுதாமூர்த்தி அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கை முடித்தாங்க. படிப்பு படித்து முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு நாராயணமூர்த்தியை வந்து நிறைய படிக்கிறாரு, திறமையாக இருக்கார், கடின உழைப்பாளியாக இருக்கார், ஸ்மார்ட்டாக இருக்கார். இப்படி பல ரீசனுக்காக நாராயணமூர்த்தி அவர்களை லவ் பண்ணுறாங்க. வீட்டில் ஒத்துக்கலை. நாராயணமூர்த்தி சாஃப்ட்வேர் பிஸ்னஸ் ஒன்று பண்ணி மிகப்பெரிய ஃபெயிலியரில் இருக்கார். வீட்டில் ஒத்துக்கவே இல்லை. அந்த டைமில் வேலையும் இல்லாமல் இருக்கார். இவங்க நல்ல வேலையில் இருக்காங்க. அவங்களுடைய சேவிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வச்சிருந்துருக்காங்க. நீங்கள் எயிட்டிஸில் யோசித்து பாருங்கள், பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபான்றது பெரிய காசு. ஸோ நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் இவங்களுக்கு மேரேஜ் நடக்குது. நாராயணமூர்த்தியோட வீட்டில் வந்து கன்வின்ஸ் பண்ணி அனுமதியோட திருமணம் பண்ணுறாங்க. அப்படி திருமணம் பண்ணி இவர் வேலைக்கு ஜாயின் பண்ணுறாரு. வேலைக்கு ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் விப்ரோ கம்பெனியில் நாராயணமூர்த்தி வேலைக்கு போகிறாரு. இன்டர்வியூவில் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாராயணமூர்த்தி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், எனக்கு இப்படி ஐடியாலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் நைன்டீன் எயிட்டியில் தான் நாராயணமூர்த்திக்கும் சுதாமூர்த்திக்கும் குழந்தை பிறந்திருக்கு. அப்போ எந்த பொண்ணாக இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, எப்பா சேவிங் வச்சுருக்கேன், நீ ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆகிட்ட, ஆ உனக்கு வந்து விப்ரோ கம்பெனியில் வேலை கூட எடுக்க மாட்டான் சாஃப்ட்வேர் கம்பெனியில், அப்படி இருக்கும்போது நீ எப்படி சாஃப்ட்வேர் கம்பெனி ஆரம்பிப்ப, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லல. எப்பா எனக்கு குழந்தையும் பார்த்துக்கணும், எனக்கு வேலைக்கு போக முடியாது, நீ வேலைக்கு போப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க நிறைய பேர். அந்த நேரத்தில் என்ன சொன்னாங்கன்னா, குழந்தை பிறந்திருக்கு அப்படின்றதுக்காக நீங்கள் ஒரி பண்ணாதீங்க, இது வந்து நான் வந்து நம்மளுடைய ஃபியூச்சருக்காக வச்சிருந்தேன், ஒரு வீடு கட்டணும் அந்த மாதிரி ஏதாவது ஃபியூச்சருக்காக வச்சிருந்தேன். ரெண்டு பேருமே மிடில் கிளாஸ் தான். இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்க, உங்களுடைய கனவுக்காக இந்த பத்தாயிரம் ரூபாய் எடுத்து கொடுக்குறேன், இரநூத்தம்பது ரூபா மட்டும் எனக்கு வச்சுக்கிறேன், மூணு வருஷம் நான் வேலைக்கு போகிறேன், நீங்கள் வேலைக்கு போகணுன்ற அவசியம் இல்லை, குடும்பத்தை பார்த்துக்கணும்னு அவசியம் இல்லை, நானே பார்த்துக்கிறேன். ஸோ சேவிங்கையும் கொடுத்து குழந்தைய கை குழந்தையோடு இருக்கும்போது வேலைக்கும் போய் மூணு வருஷம் கணவனை டிஸ்டர்ப் பண்ணாமையும் இருந்து அன்னைக்கு அவங்க கொடுத்த புஷ்ஷுனால என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வேலை கிடைக்காத அந்த விப்ரோ நிறுவனத்தினுடைய அந்த மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி நாற்பத்தி மூணு லட்சம் கோடி தான். ஆனால் இன்ஃபோசிஸினுடையது ஆறு புள்ளி ஆறு லட்சம் கோடி.
அப்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் உன்னைய நான் புஷ் பண்ணுறேன், என்னைய நீ புஷ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி புஷ் பண்ணி இன்னைக்கு சுதாமூர்த்தி அவர்களும் சும்மா இல்லைங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய லாங்குவேஜில் புக் எழுதியிருக்காங்க, பத்மபூஷன் அவார்டு கிடச்சிருக்கு, குளோபல் லெவலில் அவார்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ ஹஸ்பண்டையும் ஜெயிக்க வச்சு தானும் ஜெயிக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது சம மேட்ரு. ஒரு பொண்ணு நினச்சா என்ன வேணால் பண்ண முடியும் அப்படின்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய சான்று. ஸோ அப்போ நான் சொல்ல வர்ற விஷயம் என்னென்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் விட்டு கொடுத்து நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போடாமல் நீயும் நானும் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணி வாழ்ந்தாங்க அப்படின்னா alya manasa Sanjeev அவர்கள் மாதிரி, நாராயணமூர்த்தி சுதாமூர்த்தி அவர்கள் மாதிரி மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க முடியும். அந்த விஷயத்தை ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.